இது என்னையா ஒரு 6000 கோடின்னு நீங்க ஒரு 2G ஊழல்ல 1,76,000 கோடி கொள்ளையடிப்பவர்.
நான் நிச்சயம் அந்த ஆளை பார்த்தா நான் பிஞ்ச செருப்பால் அடிப்பேன். இப்போ எந்த மயிருக்கு வந்துட்டு நீ வந்து அந்த எலக்ட்ரான் பாண்டை வந்து ஆதரிச்சு நீ ஸ்பெக்ட்ரம் ஊழலை பத்தி பேசுற நீ. இந்த மணியன் உண்மையிலே லூஸ். ரஜினிகாந்த் போன்ற ஒரு சிறந்த தலைவன் இல்லைன்னு சொல்லி பேசணும் தான், வைகோவை போன்ற ஒரு சிறந்த போராளி இல்லைன்னு சொல்லி பேசணும். அப்போ அவங்க எல்லாம் யோகிநாத் இருந்தானுங்களா? காந்தியை சுட்டு கொன்ற கோட்சேயை தங்களுடைய பிதாவாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடியை நான் ஆதரிப்பேன்னு சொன்னா அப்போ உன்னுடைய அயோக்கியத்தனம் தெரியுது இல்லையா?
வச்சிருக்காரு.
இந்த பாண்டிய நாயி ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு modi சிறந்தவர் modi வல்லவர்னு சொல்ற, அதனால வந்து 10-15 லட்சம் ரூபாய் வாங்குற உனக்கு சந்தோஷம் தான் நான் modi ஆச்சு. இருக்கு. 10 ஆண்டுகள் அவங்க மிகப்பெரிய சாதனைகளை வந்து படைச்சிருந்தாங்கன்னா அந்த சாதனைகளை மக்களிடம் சொல்லி ஓட்டு கேட்பாங்க. அவங்க என்ன சாதனை படைச்சாங்க? ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு அது நடந்தார்னா நாளைக்கு இந்த தடாரகம் போயிட்டு அதே கோயம்புத்தூர் கமிஷனரை சந்திச்சு நான் இந்த 19 இஸ்லாமியர்கள் 97ல கொல்லப்பட்டாங்க, அவங்களுக்கு நான் வந்து நினைவேந்தல் நடத்தணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு நான் கேட்பேன்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Tada Rahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். பிரதமர் modi அவர்கள் தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் இப்போ தமிழ்நாடு இன்னைக்கு வராரு. ஏற்கனவே இந்த ஒரு மாதங்கள்ல 4 கூட்டங்கள்ல பங்கேற்றிருக்கிறாரு. இன்றைக்கு கோவையில ஒரு பேரணி நடத்துறாங்க. பேரணியிலும் பிரதமர் modi அவர்கள் இருக்கிறாங்க. அதோடைய நிறைவுல கோவை குண்டுவெடிப்புல இறந்தவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவார் அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புல சொல்றாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக modi இந்த முறை அடிக்கடி வருவதும் கோவையில இன்றைக்கு பேரணியாக நடத்துவதற்கும் பின்னணி என்ன, இதை எப்படி பார்க்கறது?
அதாவது ஒரு பிரதம மந்திரி வந்து ரோட் ஷோ பண்ண போகிறேன், அதாவது ஒரு ஊர்வலம் மாரி போகிறோம் அப்படின்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்குது. அவங்க வேற ஏதோ ஒரு இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய நபர் அது தமிழ்நாட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து ஊர்வலம் போகிறோம், அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை கொடுக்க மறுத்ததுனால நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் சில பல கண்டிஷனோடு அவங்க அந்த அனுமதி வாங்கியிருக்காங்கன்னா, அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால், அந்த ஊர்வலத்தின் மூலயமா ஏதாவது ஒரு சின்ன கலவரம் அல்லது ஏதோ ஒரு வன்முறை ஏற்படுத்தி அந்த வன்முறை மூலயமாக தமிழ்நாட்டில் மீண்டும் எப்படியாவது பாஜக தாமரை வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு வெறி, அடங்கா வெறி வந்து அந்த பாஜக RSS கூட்டத்துக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அந்த கலவரத்தை அவங்களே உருவாக்கிட்டு கூட நாங்கள் உருவாக்கல, எதிர்பார்ட்டி தான் உருவாக்குனாங்கன்னு. இப்போ அந்த பயணத்தில் போகக்கூடிய modi வந்து ஏற்கனவே வந்து கோத்ரா ரயில் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு, கோத்ராவுடைய ரயில் எரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை முஸ்லீம்கள் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக ஊர்வலம் நடத்தி, அதுக்காக மிகப்பெரிய கலவரம் நடத்தி, கலவரத்தின் மூலயமா ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு அதன் பிறகு அவங்க ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்திய ஒரு நபர் modi.
கோவையை குறி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கோவைங்கிறது இஸ்லாமியர்கள் ஓரளவுக்கு கணிசமாக வாழக்கூடிய பகுதி அப்படின்றது ஒரு காரணமா, அல்லது பாஜக அங்க ஏற்கனவே செல்வாக்கோடு இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு காரணமா, இதுக்கு பின்னாடி கோவையை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்னவாக?
நவம்பர் கலவரம் அவங்களுக்கு நல்லா தெரியுங்க. 1997 நவம்பர் கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தை திட்டமிட்டு வலதுசாரி RSS, Hindu மக்கள் கட்சி, இந்து முன்னணி இது போன்ற அமைப்புகள் தான் நடத்துச்சு அந்த கலவரம். அந்த கலவரத்தின் மூலமா 19, 20 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்படுது. அந்த இஸ்லாமியருடைய சொத்து சூறையாட்ட ஆடிய பிறகு அன்றைய திமுக அரசு வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தார். கைது செஞ்சு அவர் சிறையில் வச்சு அவங்களை தண்டனை வாங்கி அவங்க குற்றவாளிகளாக ஆயுள் தண்டனை சிறைவாசியில் சிறையில் இருந்திருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனால் காவல்துறை அப்படி செய்யலை. முழுக்க முழுக்க வலதுசாரி சித்தாந்தவாதிகளுக்கு, அதாவது இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, RSSக்கு துணை போச்சு. அன்னைக்கு 1997 திமுக அரசு துணை போச்சு. துணை போயிட்டு அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா யாரையுமே கைது பண்ணல, ஃபார்மாலிட்டி கைது பண்ணாங்க, எல்லாம் 10-15 நாளில் வெளியே வந்துட்டாங்க. அப்போ காவல்துறை அரசு ஒட்டுமொத்த இதுவோ நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க. அதாவது இவ்வளோ 19, 20 பேர் கொல்லப்பட்டாங்க, இதுக்கு நீதியே இல்லையான்னு சொல்லி அந்த விரக்தியின் விளிம்பில் தான் குண்டு வெடிப்பு நடந்தது. புரியுதுங்களா? இப்போ குண்டு வெடிப்புக்கு அஞ்சலி செலுத்துறீங்கன்னு சொன்னால், இப்போ நாளைக்கு நான் கேட்குறேன், எனக்கு அனுமதி கொடுப்பாங்களா காவல்துறை? அதாவது 19 பேர் கொல்லப்பட்டாங்களா, அதுக்கு நான் வந்து போய் நினைவஞ்சலி செலுத்தணும்னு சொன்னால் எனக்கு அனுமதி கொடுக்குமா காவல்துறை? நான் நிச்சயம் கேட்பேன். இன்னைக்கு நாளைக்கு பிரதமர் அங்கே இன்னைக்கு அது நடந்தார்னா நாளைக்கு இந்த தடாரகின் போயிட்டு அதே கோயம்புத்தூர் கமிஷனரை சந்தித்து நான் இந்த 19 இஸ்லாமியர்கள் 97 கொல்லப்பட்டாங்க, அவங்களுக்கு நான் வந்து நினைவேந்தல் நடத்தணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு நான் கேட்பேன்.
கோவையே குறி வைக்கிறதுக்கான, பாஜக குறி வைக்கிறதுக்கான காரணம் ஏற்கனவே அங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதா, இல்ல பாஜக இங்க ஏற்கனவே ஒரு ஆதரவான களம் இருக்காங்க?
இல்லை, அந்த கலவரத்துக்கு பிறகுங்க 97 கலவரம், கலவரத்துக்கு பிறகு அந்த குண்டுவெடிப்பை காரணம் காட்டி பாருங்க, முஸ்லீம்கள் குண்டு வைக்கிறாங்க, திமுக அப்படி அதிமுக இப்படி, நாங்கள் தான் யோகியனுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி அதன் மூலியமா அவங்க வந்து அரசியல் அறுவடை செஞ்ச இது புரியுதுங்களா? அது இந்த முறை நடக்குமான்றது நிச்சயம் இருக்காது. ஏன் சொன்னீங்கன்னா கடந்த முறை திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி இருந்து அதனால இவங்க வந்து சுலபமாக வெற்றி பெற்றாங்க. இந்த முறையெல்லாம் பப்பு வேகாது.
சரி, அதான் இன்னைக்கு பிரதமருடைய பேச்சுகள் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வராரு. இந்த வழக்கமா பிரதமர் அவர்களுடைய பேச்சு கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில நாங்க என்னென்ன செஞ்சோம் அதை பத்தி எல்லாம் பெருசா பேசினா அதுக்கு முந்தைய ஆட்சியினுடைய குறைபாடுகள் தான் பேசுவாரு. இன்னைக்கு இருக்க இன்றைய பிரதமர் மோடியுடைய பேச்சுல கோவையா இருக்கிறதுனால என்ன மாதிரியான பேச்சுகள் அவரிடத்துல இருக்கு எதிர்பார்க்க?
ஒன்றும் பேச மாட்டாருங்க. பிரதமருக்கு என்ன பேசுறது இருக்கு? 10 ஆண்டுகள் அவங்க மிகப்பெரிய சாதனைகளை வந்து படைச்சிருந்தாங்கன்னா அந்த சாதனைகளை மக்களிடம் சொல்லி ஓட்டு கேட்பாங்க. அவங்க என்ன சாதனை படைச்சாங்க? ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை அப்படிதான் சொல்லணும். அப்படிங்கும்போது அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஊழல்ன்னுவாங்க, குடும்ப அரசியலுன்னுவாங்க. இதை சொல்லி ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் மறுபடியும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, பாலாறும் இதே தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓட விடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் அப்படி சொல்லவே இல்லைங்கன்னு சொல்லி பாண்டே மாரி முக்கா கூவி வந்து உட்காந்துக்கிட்டு வாதம் பண்ணுவானுங்க.
thamizharuvi manian போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மோடியை வந்து நீங்க வந்து சரியில்லாதவர் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு மாற்றா ஒரு யோக்கியனை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. 10 ஆண்டுகால மோடியினுடைய ஆட்சியில என்ன குறைபாடுகளை கண்டுட்டீங்க?
இவன் அதாவது ஆண் விபச்சாரின்னு சொல்ற மாதிரி ஆண் விபச்சாரம்னா இவனை தான் போதும். யார? thamizharuvi manian. அவனுக்கு பேரே மணியன் தான் சொல்றான். வயசுக்கு கூட அவன் மரியாதையே கொடுக்கணும்.
ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் எதற்காக?
கடுமையான வார்த்தைன்னு சொன்னா யார் இருக்கான்னு சொல்றான். modi போன்ற சிறந்தவன் என்றான். மோடியை போன்று வந்து இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சது உனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா உனக்குன்னும் போது உனக்கு என்னடா மரியாதை நான் கொடுக்கணும்? யோசனை பண்ணிப்பேன். உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? பில்கிஸ் பானு என்ற ஒரு பெண்ணை வந்து ஒரு 10-20க்கும் மேற்பட்ட கயவர்கள் கற்பழிச்சது. அவருடைய தாயை அந்த பெண் கண் முன்னாடியே கற்பழிச்சது. அவளுடைய 5 வயது குழந்தையை கொடூரமாக கொன்றது. அவருடன் வந்த 7க்கும் மேற்பட்ட ஆண்களை கொடுமையாக கொன்றது. பண்ணாங்களா இல்லையா? அப்ப இந்த கொடூர நிகழ்வுக்கு மூல கர்த்தாவாக தலைவராக இருந்த மோடியை நீ பாராட்டுறன்னா அவனுக்கு மணியனுக்கு என்ன சொல்றது சொல்லுங்க. நான்லாம் எதிர்க்கு பார்த்து செருப்பு கட்டி தட்டு நான் தட்டி.
அவர் என்ன சொல்றாருன்னா, மோடியுடைய ஆட்சியில 10 ஆண்டுகள்ல என்ன ஊழல் நடந்தது, என்ன முறைகேடுகள் செஞ்சாரு, வெளிநாடுகள்ல என்ன என்ன தலைகுனிவை ஏற்படுத்திட்டாரு, நீங்கள் இதெல்லாம் சொல்ல தெரியாம தான் நீங்க வந்து வெறும் இஸ்லாமிய வெறுப்பு, வெறும் சிஏ இந்த மாதிரி விஷயத்த பேசுறீங்கன்னு thamizharuvi manian கேட்கிறாரு. நீங்க 10 ஆண்டுகள்ல அவருடைய குறைபாடுகளை நீங்க சொல்லுங்க, இவரோட சிறந்தவரை எனக்கு ஒரு ஆள் காட்டுங்க அப்படின்றாரு.
நான் என்ன சொல்றேன், இவன் தான் காலையில ஒன்று பேசுவான், மாலையில ஒன்று பேசுவாங்க. thamizharuvi manianலாம் அவன் நிரந்தரமா என்னைக்குமே பேசுனதில்லை. ரஜினிகாந்த் போன்ற ஒரு சிறந்த தலைவன் இல்லைன்னு சொல்லி பேசினவன் தான். வைகோவை போன்ற ஒரு சிறந்த போராளி இல்லைன்னு சொல்லி பேசணும் தான் அழுத்தி ஆழமா. கருணாநிதியை போன்ற ஒரு சிறந்தவர் இல்லைன்னு சொல்லி பேசணும் தான். பேசினா இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் யோகிநாத் இருந்தானுங்களா? இவன் பேசும்போது, இந்த thamizharuvi manian பேசும்போது அந்த தலைவர்கள்லாம் யோகியங்களா இருந்தாங்களா?
நான் கேட்கிறேன். அன்னைக்கு உனக்கு சில்லறையை கொடுத்தாங்க, அதை வாங்கின வந்து கவ்விக்கிட்டு வந்து அந்த கவ்வுன வேகத்துல அதை நிறுத்தி தமிழை ஆ ஓ பேசிட்டு போயிட்டேன். இன்னைக்கு modi கிட்ட வாங்கியிருக்கிற அந்த எலும்பு துண்டுக்கு இப்போ வாலாட்டிட்டு நிற்கிறேன். என்ன
thamizharuvi manian நீங்க அப்படி எலும்பு துண்டு வாங்குறாரு அப்படிலாம் சொல்லலாமா? அவருக்கு காமராஜர் வழியில வரவரா காட்டுறாரு, காந்தியுடைய வழியில வரவரா இருக்கிறாரு. அவரை வந்து நீங்க இப்படி சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ஏங்க, காந்தியுடைய வழியில வந்தவனா உண்மையிலே இருந்திருந்தான் அந்த ஆள். வாய் அவருன்னு கூட சொல்லக்கூடாது. thamizharuvi manian அவர் இவர் என்று பன்மையில் பேசுவது கூட தரம் தாழ்ந்த விஷயமா நான் பார்க்கிறேன். நான் என்னுடைய உணர்வுக்கு போய் அவர் என்ன சொல்லுங்க, என்ன காந்திக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு? காந்தியை சுட்டு கொன்ற கோட்சேயை தங்களுடைய பிதாவாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் modi யை நான் ஆதரிப்பேன்னு சொன்னா அப்போ உன்னுடைய அயோக்கியத்தனம் தெரியுது இல்லையா?
வச்சிருக்காரு.
இதே காமராஜரை டெல்லியில் வைத்து உயிரோடு எரிக்க முயற்சித்தார். RSS தலைவராக இருந்து RSSல இருந்து இப்போ பிஜேபியில இருந்து பிரதமராக இருக்கக்கூடிய modi யை நீ வந்து சிறந்தவன் சொல்லி பேசுறேன்னு சொன்னா அப்போ உனக்கு என்ன காமராஜரை பற்றியோ காந்தியை பற்றி பேச அருகதை?
என்ன அருகதை வேணும்?
நீ ஊழலை பற்றி மட்டும் பேசுற. இங்க வந்து மனிதர்களை கொன்று, ஏங்க புல்வாமா கடந்த 2019 புல்வாமா படுகொலை 40 இராணுவ வீரர்கள் ஒரு நாட்டினுடைய பாதுகாவலர்களை கொன்று அதன் மூலியமா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு தாக்குதல் தொடுத்து அந்த தாக்குதலை மூல காரணமாக வச்சு மீண்டும் ஆட்சியை பிடித்த ஒரு கொடூர மனம் படைத்த ஒரு modi யை நீ ஆதரிக்கிறேன்னு சொன்னா நீ எப்படியாப்பட்ட நபர் நீ சொல்லு.
இல்ல அதுதான் அவர் தான் ஒண்ணு கேட்டாரு, modi க்கு மாற்று எனக்கு ஒரு ஆளை சொல்லுங்க, இவரை விட சிறந்த யோக்கியன்னா எனக்கு ஒருத்தவன் சொல்லி ஆதரிக்கலன்னு நீங்க கேளுங்க அப்படின்னு தானே கேட்கிறாரு.
நிறைய பேர் இருக்காங்க மாற்று. நீ என்ன சொல்றது? நீ எல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து நீ எத்தனை தடவை சொல்ற, அரசியலிருந்து நான் வந்து என்னை நானும் விடுவித்துக் இனி அரசியலே பேச மாட்டேன்னு சொன்னியா இல்லையா? எனக்கு அதன் பிறகுதான் அரசியலே நான் பேச மாட்டேன். ரஜினிகாந்துடைய இதுக்கு பிறகு நான் அரசியலே வரமாட்டேன், அரசியலே பேச மாட்டேன். பேசினா பிஞ்ச செருப்பால் அடிங்கன்னு நீங்க. நான் நிச்சயம் அந்த ஆளை பார்த்தா நான் பிஞ்ச செருப்பால் அடிப்பேன். இப்போ எந்த மயிருக்கு வந்துட்டு நீ வந்து அந்த எலக்ட்ரான் பாண்டை வந்து ஆதரிச்சு நீ ஸ்பெக்ட்ரம் ஊழலை பற்றி பேசுற. நீ இன்னைக்கு சரி ஸ்பெக்ட்ரம் ஊழல் அவனுங்க ஒன்றும் உத்தம புத்திரனுங்க இல்லை, திமுக அந்த கூட்டம் இல்லை, அதெல்லாம் உண்மைதான், உத்தம புத்திரனுங்க இல்லை, கொள்ளடிச்சவங்க. அதுக்காக இந்த கொள்ளையை நீ மறைக்கிறதுக்காக அதை ஏன் வந்து கேடயமா பயன்படுத்துற நீ? இது தவறு, தவறு மட்டும் இல்லை, இது அநியாயம். இதனால நான் வந்து ஆதரிக்க மாட்டேன், தூக்கி வீசுடா. சரி,
அதை எதிர்த்து பேசக்கூடிய நீங்க எல்லாம் இவங்கெல்லாம் மட்டும் அதுல காசு வாங்காதவங்களான்னு கேட்கிறாரு.
இவன் thamizharuvi manian பொறுத்தவரையிலும் அண்ணாசரை மாரி அவன். அண்ணாசரை இப்படிதான் ஊழலுக்கு எதிராக, ஒற்றுமைக்கு எதிராக ஆதரவாக உட்கார்ந்தது தான் ஒன்றா ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு எங்கே போனாங்க? இன்னைக்கு நடக்கக்கூடிய நாட்டில் இவ்வளோ கொடூரத்துக்கு நடுவில் எங்கே போனாங்க?
உங்களுக்கு தெரியும், கொரோனா என்ற ஒரு கொடிய நோய், அந்த நோயை கூட முஸ்லீம்கள் தான் பரப்புனாங்கன்னு சொல்லி இதே RSS பாஜக இந்த modi வகைராக்கள் பரப்பும் போது இந்த thamizharuvi manian மனிதநேயத்தோடு இருந்திருந்ததுன்னா அன்னைக்கே என்ன சொல்லியிருந்தா, இது தவறானது, இது கொடூரமையானது, இது இந்த நோய் வந்து எங்கேருந்தோ வந்தது, இதை வந்து இவங்க தான் பரப்புனாங்கன்னு சொல்லி இந்த பாஜக பண்ணுது, இது அயோக்கியத்தின் உச்சம் அப்படின்னு அன்னைக்கு நீ கண்டிச்சிருக்கணுமா? கண்டிக்கலையே. யோகிய சிகானமதியா இருந்தா இன்னைக்கு இதே பாஜக நீ ஆதரிக்கக்கூடிய modi தான் வரணும்னு சொல்லி நீ துடிக்கிறீல்ல, இதே பாஜக சட்டத்துல எந்த இடத்துலயுமே இல்லாம ஒரு குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவனுடைய வீடுகள் புல்டோசர் வச்சு இடிக்கப்படுது.
ஒரு
இதை பத்தி இந்த thamizharuvi manian என்ன பேச சொல்லு?
அவர் கேட்கிறாரு, modi யை குறித்து உங்களால் அரசியல் பூர்வமா இவர் இந்த ஊழல் செஞ்சுட்டாரு, இந்த இதுல இப்படி முறைகேடு பண்ணிடுறாரு, உங்களால் எதுவுமே சொல்ல முடியல, அதனாலதான் நீங்க மதவாத எதிர்ப்பு அப்படின்ற ஒரு புள்ளியிலே நீங்க பேசுறதா தான் அவர் சொல்றாரு.
ஏங்க அதான் சரி, அப்போ இது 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 thamizharuvi manian வந்து இதெல்லாம் ஏத்துக்கிறாங்கம்மா, புல்டோசர் வச்சு இடிக்கிறதையும், கொரோனா என்ற கொடிய நோயை முஸ்லீம்கள் தான் பரப்புனாங்கன்னு சொன்னதையும், மாடு ஏத்துட்டு போனாங்கன்னு இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சதையும், பாபர் மசூதி இடத்தை மீண்டும் ராமர் கோயில் கட்டுவதற்காக நீதிமன்றம் மூலியமாக நீதிமன்றத்தை விலைக்கு வாங்கி பாஜக பண்ண விஷயத்தையும் சொல்லுங்க.
modi யோட ஆட்சியில எந்த ஊழலும் இல்லையா? அப்போ
இதெல்லாம் வந்து ஏத்துக்கிறானா இந்த மணியன்?
அப்புறம் எப்படி புரிஞ்சுக்கிறது அவரு? இதெல்லாம் ஏத்துக்கிறவரா இருப்பாரு அவரு?
இன்னைக்கு பாஜக போட்ட எலும்பு துண்டா கவ்வி அழுத்தமா கவ்விக்கிட்டான் பார்ட்டிக்காரன். கவ்விக்கிட்டு வெளியே வந்து குலைக்குது. அது ஒரு குலைக்கும் நாய். அந்த ஆளுடைய பாஷையிலே நிறுத்தி பேசணும். அது ஒரு குலைக்கும் நாய் அப்படிதான் பேசணும். நம்ம வந்து அவரை மாதிரி தான் நம்ம பேச வேண்டியது.
பாண்டே என்ன சொல்றாருன்னா, பாஜகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் போன்ற கட்சிகளுடையதா இருக்கு. அவங்கள்ட்ட எண்ணம் இருக்கே தவிர எதற்கு பாஜக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு அவங்கள்ட்ட எந்த காரணங்களும் இல்லையே அப்படின்னு தானே அவர் கேட்கிறாரு.
எதுக்காக ஏங்க இந்த மணியன் உண்மையிலே லூஸ்.
பாண்டேவும் அதே தான் கேட்கிறாரு.
அதான் அவன் வந்து அவன் பாஜகங்க, அவன் பாப்பார பையன், அவன் எப்பவுமே வந்து RSS இதுல வந்து யார் வெற்றி பெறாங்களோ அதுதான் பார்ப்பான்.
என்ன காரணம் 10 ஆண்டுகால நல்ல ஆட்சி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதான் என்ன நல்லாச்சு, நீ உனக்கு நல்லாச்சு.
நீங்க என்ன குறை சொல்றீங்கன்னு தான் அவர் கேட்கிறாரு.
நான் என்ன சொல்றேன், இந்த பாண்டே நாயி ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு modi சிறந்தவர் modi வல்லவர்னு சொல்ற, அதனால வந்து சுமாராக ஒரு 15 மில்லியன் வந்து அவனுக்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. மாசம் வந்து குறைஞ்சி ஒரு 10-15 லட்ச ரூபாய் வாங்குற, உனக்கு சந்தோஷம் தான் நான் modi ஆச்சு. வருத்தப்படக்கூடிய மக்களை பத்தி தான் பேசணும். உனக்கு 15-20 லட்ச ரூபாய் நீ மாசம் யூடியூப்லேயே சம்பாதிக்கிற. அது மட்டும் இல்லாம பாஜக இப்படி பேசு அப்படி பேசுன்னு சொல்லிட்டு அந்த காசு வேற வாங்குறேன்னு போது உனக்கு அதெல்லாம் சந்தோஷம் தான், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அதே மாதிரி தமிழூரி மணிக்கும் சந்தோஷம்தான், புரியுதுங்களா? இன்னைக்கு மக்கள் படக்கூடிய அவலங்கள் என்ன, வேதனைகள் என்ன, என்ன நானே சொல்றேன் 2014க்கு முன்னாடி வந்து 530 ரூபா 520 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு 1200 ரூபாய்க்கு மேல.
என்ன மக்கள் பாஜக ஆட்சி வந்தவ என்ன மக்கள் நிலை என்ன ஆயிருக்கு? 100 ரூபாலாம் குறைச்சிருக்காங்களே.
என்ன பண்றது? நான் இதுக்கு மேல ஒண்ணுமே பேச முடியாது. 1200 ரூபாய் போயிடுச்சுன்னா 100 ரூபாய் குறைச்சிருக்காங்கன்னா அப்போ 700 ரூபாய் யார் கொடுக்குறது?
ஒண்ணுதான் உங்களால காரணம் காட்ட முடியும்.
பெட்ரோல் டீசல் விலை, இந்தியாவுடைய பண மதிப்பு முன்னாடி வந்து டாலருக்கு வந்து 88 ரூபா 48 ரூபா ஏதோ இருந்தது. இன்னைக்கு டாலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 92 ரூபா 91 ரூபா ஏதோ இருக்கு. சரியா தெரியல, எக்ஸாக்ட்லியா தெரியல. 80 ரூபாய்க்கு மேலே இருக்கு டாலருக்கு. அப்போ அந்த பண மதிப்பு உயர்வு, பண உயர்வு, பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு விற்பனை செய்வது. 2014 இவர் ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் 610 லட்சம் கோடி வெளியே அந்நிய கடன் இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1210 லட்சம் கோடி அந்நிய நாட்டு கடன் இருக்கான். இதெல்லாம் பாருங்க நீங்க. இது ரஃபேல் ஊழல் அம்பலமான உடனே அந்த ஃபைலே காணாமல் போச்சு, எரிச்சிட்டாங்க. இல்லை, அதெல்லாம் வெளியே வந்ததுன்னா தெரிஞ்சிருக்கலாம், பேசலாம்.
அதெல்லாம் மக்கள் மத்தியில எடுபடல அப்படின்னு தானே சொல்றாரு. அதே ரஃபேலை பத்தி நீங்க பேசுறீங்க, சிஏஜி அறிக்கையை பேசுறீங்க, இது எதுக்குமே நிக்கலையே, மக்கள் மத்தியில் நிக்கலையே அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
அப்போ எல்லா அதிகாரத்தை நீ வச்சுக்கிட்டு அடக்கு முறையில் ஆள்ற நீ உண்மையிலே ஜனநாயக ஆட்சியை நடத்தலை. நீ ஜனநாயக ஆட்சி நடத்தினா இது ரங்கராஜ் பாண்டே போன்றவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து பதில் பேசலாம். ஆனால் இது வந்து ஜனநாயக ஆட்சியை நடத்தலை. ரஃபேல் ஃபைல அந்த ஊழல்னு சொல்லி வந்த உடனே ஃபைலே காணாமல் போனது. நீ எஸ்பிஐ உடைய விஷயம் கூட எந்த அளவுக்கு முரண்டு பிடிச்சி கோபத்தின் உச்சத்தில் இருக்கு பாஜக. சொல்ற எஸ்பிஐ இந்த பாண்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த எலக்ட்ரான் பாண்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, கொரோனாவுக்கு தடுப்பூசி தயாரித்த மருந்து கம்பெனி கிட்ட கூட 500 ரூபாய் காசு வாங்கியிருக்கேன். இதுக்கு என்ன பதில் சொல்லுவாப்புல? சரிப்பா, இந்த thamizharuvi manian கிட்ட பேசலாம். இந்த 500 கோடி இந்த கொரோனா தடுப்பூசிக்காரங்கிட்ட வாங்கியிருக்கிய, அவன் உண்மையிலே தடுப்பூசி வந்து தயாரித்து மக்களுக்கு போடலையா சொல்லுங்க. இல்லை தடுப்பூசி தயாரித்து ஒரு 10 லட்சம் பேருக்கு போட்டு ஒட்டுமொத்தமாக 1140 கோடி பேருக்கு நான் போட்டேன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதி வாங்கி வச்சுட்டாங்களா? இப்படியெல்லாம் கேள்வி வருதா இல்லையா? 500 கோடி ஒரு மருந்து கம்பெனி கொடுக்க வேண்டிய அவசியம் தாங்க எலக்ட்ரான் பாண்டில்.
என்ன காரணமா இருக்கும்?
அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. அதாவது அந்த 1400 கோடி பேருக்கு நாங்கள் வந்து இலவசமாக இந்த தடுப்பூசி போட்டோம்னு மத்திய அரசு சொல்லுது பார்த்தீங்களா? குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி பேருக்கு போடுறதுனா அதிகம் தான். அந்த 2 கோடி பேருக்கு கூட இன்னைக்கு வந்து பக்க விளைவுல நாசமாகி செத்துட்டு கிடக்குறாங்க. புரியுதுங்களா? பெரும்பாலும் போடல. 1140 கோடி மக்களுக்கும் தடுப்பூசி போட்டோம்னு சொல்லி அதுக்கு உண்டான நிதியை இவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் இல்லை, எப்படிங்க கொடுப்பான்? இதை பற்றி thamizharuvi manian கிட்ட கேளுங்க.
குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், அது 1.25 லட்சம் கோடி தான் 2G spectrum அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. இதை வந்து அப்படியே மூடி மறைச்சி அது என்ன இது என்ன, இப்போ யார் யோகியன் இருக்கான்? நீ யோகியன்னு உன்னை நிப்பாட்டுவாங்களா? நீ விபச்சாரி மாரி காலைல ஒரு பேச்சு, மாலை ஒரு பேச்சு, தூங்குனா ஒரு பேச்சு, எழுந்தா ஒரு பேச்சு. பழமொழி சொல்லுவாங்க, குடிகாரன் பேச்சு பொழுது ஒழுதியா போச்சு. அதை விட மோசமான பேச்சு thamizharuvi manian பேச்சு இருக்குங்க.
thamizharuvi manian ஆரம்பத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு திராவிட கருத்துக்கள்லாம் பேசுவாரு, ஒரு ஒரு பேச்சு இலக்கிய சொற்பொழிவு அப்படிதான் இருக்கும். இப்படி அந்த அளவுக்கு பாஜக நோக்கி போனதுக்கான காரணம் என்னவாக இருக்கு? இவர்கள் மீதான, இங்க ஆளுகின்ற ஆட்சிகள் மீதான அல்லது திமுக அதிமுக மீதான வெறுப்பு அவர் அந்த இடத்த நோக்கி தள்ளிடுச்சா?
இவனுக்கு மேடை பேச்சு கூப்பிடுவானுங்க திமுக திராவிட கழகங்கள்லாம். இப்போ கூப்பிடுறது இல்லைங்க. கூப்பிட்டா 5000 10,000 வாங்குவாப்பிள்ளைங்க. இப்போ விரக்தியின் விளிம்புல நிற்கிறாப்புல. இப்போ என்ன பண்ணுறது? சரி, பாஜகவுக்கு ஆதரவாக பேசினா பாஜக காரனாச்சும் கூப்பிட்டு 50,000 25,000 நம்ம மேடை பேச்சு கொடுப்பாங்கன்ற ஒரு அற்பாசம். பேச்சாளர்கள் தானே மேடை பேச்சாளர். வாடகை வாய், அந்த வாடகை வாய் வந்து இப்போ கூப்பிடுறது இல்லை போல. இந்த திமுக, இந்த திராவிட இயக்கங்கள், மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் எதுவுமே கூப்பிடுறதில்ல. அப்படின்றதுக்காக இப்போ வந்து கொஞ்சம் மத்திய அரசு ஆளக்கூடிய ஒரு கட்சி யாருன்னா பாஜக. பாஜகவுக்கு வந்து கூப்பிட்டாங்கன்னா ஒரு பெரிய தொகை கொடுப்பாங்க. ஒரு கூட்டத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தா போதும் இல்லை? மாதத்துக்கு 2 கூட்டம் பேசினா கூட வீட்டில் உட்காந்து சோறு தண்ணி கிடைச்சிடும் இல்லை? வேற என்ன?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் லைட்.